ஒரு கவிஞன் என்பவன் பதினாறு வயதுல ஒரு கவி ஒரு இளைஞன் ஒரு வேலையை பார்த்தான். அது பிறவியிலேயே அது வரணும். திருவண்ணாமலை அஞ்சலி ரொம்ப கம்பீரமாக பாடக்கூடிய புள்ள, ஏன்னா ரொம்ப வளர்ந்து வரக்கூடிய புள்ள அது. இன்றைய தினம் நான் ஏன் அழைச்சேன்னா, இந்த குகை முத்தமிழ் இலக்கிய மன்றத்தில் வந்து பாடியவர்கள் பேசியவர்கள் அனைவருமே இன்றைய இன்றைய தினம் உலகத்தையே வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக தேவகோட்டை ராமநாதன், மதுரை முத்து, ஈரோடு மகேஷ் இவர்களெல்லாம் இந்த மேடையில் அண்ணன் எம் எஸ் எம் எம் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். இந்த மேடையில் அண்ணன் கொடுத்த ஆதரவில் தான் அவர்கள் இன்றைய தினம் உலகளாவிய புகழை பெற்று வருகிறார்கள். நான் எதுக்கு சொல்றேன், பிறவியிலேயே அந்த சிந்தனை இருந்தால்தான் ஒரு கவிஞனாக முடியும். பதினாறு வயதுல நாடகம் போட்டிருக்கான் கிராமத்துல. ஒரே நிமிஷம் இந்த பிள்ளையை நான் அழைக்க போறேன். நாடகம் போட்டிருக்கிறான். அந்த ஒரு இளைஞனுக்கு, பதினாறு வயசான இளைஞனுக்கு என்ன வேடம் தெரியுமா? போலீஸ் வேஷம். கையில ஒரு தடிகம்பு. என்ன வேலைன்னா, சின்ன பையங்க, அதே பதினாறு வயசு பையங்க ஒரு பத்து பேர் விவசாய தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துறான். அதான் நாடகம், சீனே நாடகமே அதுதான். இந்த போராட்டம் நடத்தக்கூடிய அந்த தொழிலாளிகளை இந்த பதினாறு வயசு பையன் இருக்கான்ல, போலீஸ் வேஷம் போட்டவன், அடிக்கணும். அடிச்சு ஐயோ ஐயோ கொல்றா ஆகாவோன்னு அவன் கதறி கீழே விழணும், சும்மா நடிப்புக்காக. அதுதான் வேஷம். சீன் வந்துருச்சு. கூலி உயர்வு கேட்டானத்தான் குண்டடி பற்று சத்தானத்தான் கூலி உயர்வு வேண்டும் அப்படின்னு அந்த பையங்க விவசாயிகளா வந்து போராட்டம் நடத்துறான். மேடையில் கோஷம் போடுறான். அப்போ போலீஸ் வேஷமா வேஷத்துல இருந்த அந்த பையன் அவங்களை அடிக்கணும். ஆனால் கையில் இருந்த குச்சியை கீழே போட்டுவிட்டான். இந்த போலீஸ் வேஷத்தில் இருந்த பதினாறு வயசு பையன். உள்ளே இருந்து டைரக்டர், அந்த ஊர் பையன் தானே, சின்ன பையன் தானே, ஏ ஏ அட்ரா அவங்கள அட்ரா, ஏன்டா க குச்சியை கீழே போட்ட, அட்ரா உனக்கு சொன்னது அதுதான்டா அட்றான்னொன்னா இவன் கையை கட்டிட்டு பேசாமல் நிற்கிறான் அந்த பையன். உடனே சீனை மாற்றி விட்டானுங்க, க்ளோஸ் பண்ணிவிட்டான். நாடகமே கதம்பாயிடுச்சே. அடிக்க அடிக்கணும், உதைக்கணும் இந்த விவசாயிகளை. அப்போ உள்ள அழைச்சி இந்த டைரக்டர் பையன் செம டோஸ் விடுறான். ஏன்பா உன்னை எதுக்கு நடிக்க சொன்னோம், போலீஸ் வேஷம் எடுத்துக்கிட்ட, உனக்கு வசனம்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த விவசாயிகளை அடிக்கணும், இதுக்காக தானே உன்னை நிற்க வச்சேன், ஏன் அடிக்கலை அப்படின்னு கேட்டப்ப பதினாறு வயதுல இருந்த அந்த ஏழை மாணவன் என்ன தெரியுமா சொன்னான்? நடிப்பதற்காக கூட என் ஏழை விவசாயியை நான் ஒரு காலம் அடிக்க மாட்டேன்.
அவன்தான் மாட்டு வண்டி போகாத இடத்திலும் என் பாட்டு வண்டி போகும். நாம் பாருங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பிறவியிலேயே அந்த உணர்வு வந்ததாலதான் கவிஞனான் கண்ணதாசன். நீ எப்படி இவரு எப்படின்னா தன்னுடைய மனைவியால நான் கவிஞனானார். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கண்ணி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினால் என்னை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். இது ஏதோ ஒரு வகையில ஒரு கவிஞன் ஆனேன் அப்படின்னு சொன்னது. இது அந்த காலத்துல. இப்ப வரக்கூடியவர் பாசத்திற்கினிய அன்பு மகள், அடிக்கடி தொலைக்காட்சியில நிறைய நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார் திருவண்ணாமலை அன்பு மகள் அஞ்சலி.
பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் என் தாய் திருநாட்டிற்கும் என் தாய் மொழிக்கும் முதற்கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களை வணங்கி இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே ஒரு அற்புதமான தலைப்பு கொடுத்திருக்கீங்க, ஒரு அசத்தலான தலைப்பு கொடுத்திருக்கீங்க, ஒரு அட்டகாசமான தலைப்பு கொடுத்திருக்கீங்க இன்னைக்கு. ஆமா, என்ன தலைப்பு கொடுத்திருக்கீங்க?
அது நீ மறந்துருப்பன்னு எனக்கு தெரியும். வாழ்வியல் சிந்தனைகளை பெரிதும் தந்தவர்கள் வாழ்ந்த கவிஞர்களா வாழும் கவிஞர்களா?
இதானங்க தலைப்பு, இதானே சார் தலைப்பு.
ஆமா.
ஐயா நீங்க சொன்னீங்கல்ல, மனோகர் ஐயா வந்து எங்களை இனிமேலாம் நீங்க வளர்த்து விடுவாங்க, இந்த மேடைக்கு வருவாங்க. கண்டிப்பா ஐயா என்னை வளர்த்து விடுவார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவருக்கும் எனக்கும் ஒரு ரத்த பந்தம் இருக்கு.
ஆ,
என்ன நீங்க எதிர்பார்க்கலாம்? ஏன்னா என்னுடைய தந்தை பேரும் மனோகர் தான், ஐயா பேரும் மனோகர் தான். அதனால பொண்ணை கண்டிப்பா அவர் வளர்த்து விடுவார். நீங்க எல்லாம் நீங்க கேட்டுதான் வாங்குவீங்க. ஐயாலாம் எனக்கு கேட்காம சொத்து எழுதி வைப்பார். ஏன்னா பொண்ணு இல்லையா,
எப்படியோ வாங்கறதுக்கு முயற்சி பண்றீங்க.
மகள் இல்லையா, கேட்காம எழுதி வைப்பார். ஆனா அந்த சொத்துல எனக்கு வேணாம் சார், உங்களுடைய பாசம் மட்டும் எனக்கு இருந்தா போதும், உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா போதும். ஏன்னா இங்க எவ்வளவு பெரியவர்கள் வந்திருக்கீங்க. ஆனாக்கா வந்ததுல இருந்து பாக்குற ஐயோ ஐயோ மூணு பேரும் என்னமா பேசுனாங்க. அந்த கால பாடல்கள் தான் சமுதாயத்தை தூக்கி நிறுத்தியது. இந்த கால பாடல்கள் சமுதாயத்தை குப்புற படுக்க வச்சுச்சு. அந்த காலத்து பாட்டை கேட்டுதான் எங்களுடைய இளைஞர்கள் நல்லா இருந்தாங்க. இந்த காலத்து பாட்டை கேட்டு இளைஞர்கள் கெட்டு போறாங்க, இந்த காலத்து பாட்டை கேட்டு இளைஞர்கள் கெட்டு போறாங்க. விட்டா தக்காளி விலை ஏறினதுக்கு காரணம் கூட நாங்க தான் சொல்லுவாங்க எதிரணியில இருக்கிறவங்க. அது வேற. இன்னும் அந்த அக்கா mangayarkarasi அக்கா நல்ல வேலை போயிட்டாங்க, இருந்திருந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
இல்ல, நல்ல வேலை ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லு.
ஆஹ் ஊருக்கு தான் போயிட்டாங்கன்னு சொன்னேன், அப்படின்னு நான் சொல்ல முடியும்.
நல்ல வேலை போயிட்டாங்க. நானா
ஊருக்கு தான் போயிட்டாரு, அவரும் பூதத்தான் சாரும் கூட போயிட்டாரு.
அவங்க ஒண்ணு சொன்னாங்க சார், குடி பாட்டை வந்து நாங்க தான் எழுதணுமா, குடிக்கிறோம் குடிக்கிறோன்னு ஊத்திக்கின்னு கட்சிக்கலாம்னு எழுதணும்னு அவங்க சொல்லிட்டு அவங்க அடுத்த பாட்டு பாடினாங்க. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். சார் வாசிக்காதீங்க, வாத்தியம் கெட்டு போயிடும். ஏன் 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 நீ கையில பாட்டில வச்சுக்கிட்டு ஏன் ஏன் எங்களை கேட்டா நாங்க என்ன சொல்றது? இது கூட பரவாயில்ல. அடுத்து ஒரு விஷயம் சொன்னாங்க, மாட்டுக்காரவே நாமோ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா அப்படின்னு மாட்டை வச்சு இந்த மனுஷங்களுக்கு புத்தி சொன்ன பாட்டு அந்த காலத்து பாட்டு. இது மாதிரி ஒரு பாட்டை இந்த காலத்துல நீங்க கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துருக்கீங்களா? ஏன் கொடுக்கல? நாங்க கொடுத்தோம் சார். வைரமுத்து வச்சு தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக கொடுப்பது பசுவோட வேலையப்பா, அது பாலாக தந்தாலும் தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் விழுந்தா உதப்பாது, எருவ எரிச்சா திகு நீரு, உனக்கு என்ன வரலாறு? ஏய், உண்மை சொன்ன தகராறு, நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சி பொழைக்கிறியே, வந்தேண்டா பால்காரே, அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன், புல்லு கொடுத்தா பாலு கொடுக்கும் உன்னால முடியாத தம்பி, அட பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பால தாய்ப்பால நம்பி, அட தன்னா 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 அப்படின்னு இந்த சமுதாயத்துக்கு வாழ்வியல் சிந்தனை கொடுத்தது சார் எங்களுடைய இன்றைய காலத்து பாட்டு. அவங்களே வயசானவங்க, வயசான கோஷ்டி, அவங்களே காதல் ஆரம்பிச்சாங்க சார் பாட்டை. என்ன அழகா சொன்னாங்க, சிட்டுக்குருவி முத்தம். அந்த அக்காவோட வாய்ஸ்க்கு நான் ஃபேனு. ஆனா இருந்தாலும் அந்த பாட்டெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது சார். அப்படியா சார்? எங்களால பாட்டெல்லாம் ஏத்துக்க முடியாது சார். சிட்டுக்குருவிலாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே பறந்து போயிடுச்சு சார். ஒரு காதலை எப்படி சார் வர்ணிக்கணும்? நீங்க மட்டும்தான் வர்ணிச்சுங்க அந்த காலத்துல. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளில் அவள் ஓவியம். நாங்க வர்ணிச்சோம் சார். எப்படி தெரியுமா வர்ணிச்சோம்? ஒரு பொண்ணை நம்மளுடைய தாய் மண்ணோட ஒரு பொண்ணை சேர்த்து வர்ணிச்சு பாடின சார் எங்களோட பாட்டு. வைரமுத்து எவ்வளவு அழகா கொடுத்தாரு தெரியுமா? மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணோ செஞ்ச மண்ணு அது குன்னூரு, காது செஞ்ச மண்ணு அது வேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசப்பட்டி மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாத்து மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முள்ளையூர் மண்ணுங்க, எத்திசையும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தீங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சு பாருங்க. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. போடு தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையோ உன்ன போல மின்னுமா? பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. அப்படின்னு நாங்க கொடுத்தோம் சார் பாட்டு. நடுவர் அவர்களே, நிறைவான ஒரே விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கலாமா?
ஆ.
இவங்க எல்லாருமே சொன்னாங்க சார், அந்த காலத்து பாட்டுல வந்து நாங்க வீரத்தை சொன்னோம், பண்பாட்டை சொன்னோம், நம்மளுடைய மொழியை பத்தி சிறப்பா சொன்னோன்னு. ஏன்னா இன்னைக்கு ஐயா கூட மேடையில பேசும்போது சொன்னாங்க, மொழின்றது சாதாரண மொழியா? அது நம்மளுடைய தாய்மொழி அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு தொன்மை வாய்ந்த மொழி. தொன்மை, ஒன்மை, எண்மை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, இயன்மை, வியன்மை என்ற பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட ஒரே மொழி எதுன்னு சொன்னா அது நம் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான் சார். அப்படிப்பட்ட தமிழ் மொழியை காக்க வேண்டும், நம் தாயகத்தை காக்க வேண்டும்னு சொல்லி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் புறநானூற்று தாய் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை தொகுப்பு எழுதியிருப்பாரு சார். ஒண்ணுமே இல்ல, ஒரு போர்க்களத்துல தன்னுடைய மகன் போயிருப்பான். அவன் என்ன பண்ணா அப்படின்னா புறமுதுகு காட்டி ஓடிட்டான் அப்படின்னு ஒரு தவறான ஒரு செய்தி வரும். ஒரு சிறுவன் வந்து சொல்லுவான். அதை கேட்ட ஒரு வீர தமிழ்ச்சி கொந்தளிச்சு எழுதுற மாதிரி அந்த கவிதை இருக்கும் சார். குடிசைதான் ஒரு புறத்தில் ஆரம்பிக்கும், அப்படியே அந்த வீர தமிழச்சி கொந்தளிக்கிற மாதிரி அந்த வரி வரும் சார். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும், மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி, ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய், மார்பு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன், தின்று கொடுத்து திமிர்பாய்ந்த தோள்கள் எங்கே, தினமெடுக்கவில்லையா, அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினான் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு சிறுமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தால் மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தால் எதை கண்டாலும் இனி கவலை இல்லை. என் மகன் வீரனாய் இறந்தான் என்றால் அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அட கருத்தெரிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் இங்கே, அவன் நாக்கெங்கேன்னு கேட்ட அந்த வீரத்தை அழகாக இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் நம்முடைய தேசத்தை காக்க வேண்டும். இந்த தேசத்துல ஆயிரம் கொடுமை நடந்தாலும் பேசாம இருக்கிறது தான் சார் மிகப்பெரிய ஒரு கொடுமையே. மணிப்பூர்ல நடந்த விஷயம் எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கும் நம்ம வந்து இன்னைக்கும் வாயை மூடிக்கிட்டு இருக்கோம் அந்த மணிப்பூர் விஷயத்தை தெரிஞ்சும் கூட. ஒரே ஒரு விஷயம் தான் சார் சொல்லுவேன். அழகா பழைய காலத்துல சொன்னாங்க, நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் எதற்கு என நினைத்தால் நன்மை உனக்குன்னு சொன்னாங்க. அப்ப வாயை மூடிட்டு இருக்க சூடா சார், நாடு நம்மளுக்கு என்ன செஞ்சதுன்னா யோசிக்க கூடாது. நாம நாட்டுக்கு என்ன செஞ்சோம், நம்ம தேசத்துக்கு குடிமகனா பிறந்த நாம என்ன செஞ்சோம்னு சொல்லணும் சார். தாயகத்தை காக்கணும்னு சொல்லி பாட்டு கொடுத்தது எங்களுடைய புது பாட்டு தான் சார். எப்படி தெரியுமா கொடுத்தோம்? சட்டம் நம் சட்டம் புது வேதம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால் தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி பிறந்தால் தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை அழித்து விடு, சரியா இல்லை என்றால் அதன் வேலை அறுத்து விடு. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்தது எங்கள் தேசமே, இது தீயிலிருந்து வந்த தேசமே. தலை கொடுத்தார் அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுங்க ஜெயஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போத்திட சொல்லுங்க ஜெயஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். இப்படி தாயகத்தை காப்பதுதான் ஒவ்வொருடைய கடமைன்னு சொன்னாங்க சார். ஏன்னா இன்னைக்கு நாம இங்க நிம்மதியா தூங்கணும், நாம இங்க நிம்மதியா இருக்கணும்ன்றதுக்காக எல்லையில நின்று போராடி கொண்டு இருக்கிற ஒரு ராணுவ வீரர்களை மதிக்கணும்னு சொல்லி கொடுத்தது எங்களுடைய இன்றைய காலத்து பாட்டு தான் சார். ஒரு அழகா ஒரு கவிஞன் எழுதுனா சார், சாகும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரன் எழுதுனா சார். இந்த கவிதையோட என்னுடைய உரைக்கு நான் திரையிடுகிறேன். அழகா எழுதுனா சார், என்னுடைய தாயகத்தை நான் காப்பாற்ற முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லி அவன் இறக்கிற தருவாயில் இருக்கிற போது ஒரு ராணுவ வீரன் எழுதுனா சார் இந்த கவிதை. ஒருவேளை நான் இறக்க நேர்ந்தால், ஒருவேளை நான் இறக்க நேர்ந்தால் நான் வாங்கிய பதக்கங்களை என் நெஞ்சிலே வையுங்கள், நான் வாங்கிய பதக்கங்களை என் நெஞ்சிலே வையுங்கள். அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, அம்மா உங்க பையன் என்னால முடிஞ்ச இந்த நலனை என்னுடைய நாட்டுக்கு நான் செஞ்சுட்டேன். தம்பி என்னோட பைக்கை நீயே எடுத்துக்கடா, தங்கச்சி நீ அழுவாத, உன்னுடைய அண்ணன் சூரியன் மறைவுக்கு பிறகுவும் உறங்க போகிறேன். இந்திய தேசமே, இந்திய தேசமே நீங்கள் அழ வேண்டாம், நான் ராணுவ வீரன், நான் இறக்கவே பிறந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு ராணுவ வீரன் எழுதினான்னு சொன்னா, சமுதாயத்திலே அக்கறை கொண்டு எழுதியவர்கள் இன்றைய கால வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கவிஞர்களே கவிஞர்கள் என்று சொல்லி நாம் யார் என்பதை அடையாளப்படுத்த அடையாள அட்டை இருக்கிறது. நாம் யார் என்பதை அடையாளப்படுத்த அடையாள அட்டை இருக்கிறது. நாம் மனிதன் என்பதை அடையாளப்படுத்த அன்பு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கத்திற்குரியவர்களே, அன்பிற் சிறந்தவர்களே, குகை முத்தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய ரசிக பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய காவல்துறையினுடைய அன்பு சொந்தங்களே, அறுபது வருடங்களுக்கு முன் முன்னால் வந்திருக்கக்கூடிய திரை இசை பாடல்கள், படங்கள், அந்த வசனங்கள், அந்த நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகைகள், இவர்களையெல்லாம் தமிழ் சமுதாயம் இந்த நிமிடம் வரை நினைத்து கொண்டிருக்கிறது. கவி பேரரசு வைரமுத்து ஒரு பேட்டியில பத்திரிகையாளர்கள் சொன்னபோது, கண்ணதாசனும் பட்டுக்கோட்டையாரும் வாலியும் உடுமலை நாராயண கவியும் கவி காமு ஷெரீப் மருதகாசி போன்றவர்களெல்லாம் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழனுடைய இதயத்தில் ஆழ பதிந்தவர்கள். ஆனால் எங்களை போன்றவர்கள் மறைந்ததற்கு பின்னர் அடுத்த முப்பது ஆண்டுகள் வரைக்குமாவது தமிழன் எங்களை நினைத்திருப்பானா என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு கொள்கைக்காக பாடுபட்டார்கள். ஆனால் எங்களை போன்றவர்களுக்கு தலையெழுத்து சினிமாக்காரன் எதை கேட்கிறானோ அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியத்தில், எழுதி தர வேண்டிய அவசியத்தில் நாங்கள் மாட்டிக்கொண்டோம். அந்த கவிஞனுக்கு அந்த காலத்தில் இருந்த சுதந்திரம் இப்பொழுது கிடையாது. ஆகவே கண்ணதாசன் காலம் வரை இருக்கக்கூடிய இதையெல்லாம் பார்க்காது என்று ஒரு பேட்டியில அவர் வாக்குமூலத்தை கொடுத்தார். நான் நிறைய பாடல் பாடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாரியம்மன் இந்த விவசாயத்தை பத்தி அழகா நம்முடைய யார் பேசுறது இந்த பக்கம் annalakshmi பேசுறதா? விவசாயத்தை பத்தி அழகா annalakshmi பேசுனாங்க. ஆனா அந்த விவசாயத்தை பத்தி இன்னைக்கு தமிழ் திரையுலகத்துல யாருக்குமே அக்கறை இருப்பதாகவே தெரியவில்லை. விவசாயிகளை பத்தி விவசாய பாடல்களையும் இந்த மக்க மனித சமுதாயத்தில் விதை விதைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய திரையுலகத்தில் சுத்தமாவே கிடையாது. இந்த மாரியம்மனை மழை விழா எடுக்கிறோம்னா மழைக்காகத்தான். மழை பெய்தா மாரியம்மனுக்கு விழா எடுத்தால் மழை பொழியும். மாறினாவே மழை. அப்ப அந்த காலத்துல கொடுத்தான ஒரு ரெண்டு வரி, பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே, நாம் சேமமுறை முழுதும் உழைப்பதினாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. இது நிக்குது. கும்பிட்டுட்டு புரு கும்பிட்டுட்டு புரு கும்பிடு, நெஞ்சு குமுறுது. இப்படி எல்லாம் பாடல் வந்துருச்சே. இன்னும் இன்னொருத்தன் போ போடுறான், ஐயோ வாடி புள்ள ஆள் இல்ல வீட்டுக்குள்ள. ஏன் கூப்பிடுறான்? ஒட்டடை அடிக்கிறதுக்கா? ஐயா வேலை ஆள் இல்ல. இது இப்படி எல்லாம் ஐயோ வாடி புள்ள ஆள் இல்ல வீட்டுக்குள்ளன்னு தைரியமா வெளிப்படையா கூப்பிடுறான்னா நாடு போற போக்கு சரியில்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு சினிமா உலகம் தான் நல்ல சிந்தனைகள் வருது. சினிமா உலகம் தான் அதுக்கு மிகப்பெரிய காரணமாவே இருக்குது. என்ன ஐயா, பதினாலு வயசு பதிமூணு வயசு பொம்பளை பிள்ளை கர்ப்பமா இருக்கிறான்னா இதை விடவா ஒரு கேவலம் ஒரு தேசத்துல வேணும்? பதினஞ்சு வயசு பையன் கெடுக்கிறான், கற்பழிக்கிறான், வெளியில சொல்ல முடியல. அந்த பொண்ணோட எதிர்காலம் பாதிக்கும். நம்ம குடும்பத்துல அது மாதிரி ஒரு ஏற்படுத்தினா நமக்கு எப்படி எவ்வளவு கோபமா வரும். ஆனா அந்த காலத்துல காதல் பாடல்ல காதல் நிலவே கண்மணி ராதா நிம்மதியாக தூங்கு, கனவிலும் நானே மறுபடி வருவேன், கவலை இல்லாமல் தூங்கு கொடுத்தான். பி பி சீனிவாசு அதுக்குன்னே பிறந்த ஒரு மனுஷன். பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். அந்த குரலுக்கு இணையா வேற ஆளே இல்லையா? இன்னைக்கு போட்டிருக்கான் இவங்க பாடு, அம்மா கரையிலே சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவேன்? அதுக்கு அவ பாடுறா பாரு, தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நம்மால் சும்மா விடுவானா? மில்லுல அரை நாள் லீவ் போட்டு போயிருக்கிறான். இவன் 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 ஒரு முடிவோட போற, நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? ரெண்டு பேரும் குதிச்சு சாவுங்க. இதுக்கு என்ன பஞ்சாயத்து? நம்மளை எங்களை பத்தி ஏன் உயிர் எடுக்கிற? ஆனா தத்துவமா உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, இங்கு தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது நீதி. தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும், நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும், நாள் பட நாள் பட புரியும். உள்ளம் என்பது ஆசை. ஒரு ஒரு கலகலப்பான பாடல். இதை நிறைவா சொல்லி முடிக்கிறேன். கண்ணதாசன் எழுதி எஸ் பி பாலசுப்ரமணியம் கடைசி காலத்துல பாடின பாடல், கவியரசர் பாடின பாடல். நான் அந்த காலத்துல கண்ணதாசன் உலகம் பிறந்ததும் எனக்காக, ஓடும் நதிகளும் ஆண்டவன் இந்த உலகத்தை படைச்சது நான் அனுபவிப்பதற்காக தான்டா. ஓடுகின்ற நதிகளும் மலைகளும் பழங்களும் இந்த உலகத்தில் கூடிய எல்லா இன்பங்களும் எனக்காகத்தான் ஆண்டவன் படைச்சான். இந்த உலகத்தை எனக்காக படைச்சான், நான் அனுபவிக்கிறத துணிச்சலோட பேசினான் கண்ணதாசன். வாழ்க்கையில சந்தோஷமா இரு அப்படின்னா அதே சிந்தனையே கடைசி காலத்திலையும் சொன்னார். எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடினார். அந்த ஒரு பாடலை சொல்லி ஒரே ஒரு வரியை மட்டும் பாடி இந்த தீர்ப்பை முடிச்சிடுறேன். ஒரு நினைத்தாலே இனிக்கும் படத்துல கொஞ்சம் கஷ்டமா எஸ் பி பாலசுப்ரமணியம் அது அதுல ஒரு கம்மி இழுப்பர், வேற யாராலையும் தர முடியாது. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண்ணிருக்கு பட்டமிடும் ராத்திரிக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமில்லை துன்பம் தாராரிரி. எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் சங்கீதம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும்.
காலம் செல்லாத காலம், உலகம் உல்லாச கோலம், இளமை ரத்தங்கள் ஊறும், உடலில் ஆனந்தம் சேரும், இன்றும் என்றும் இன்பமயம். தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பெண்ணிருக்கு கட்ட இடம் பார்த்திருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமின்றி தாராரிரி. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். மனித வாழ்க்கை ஒரு சந்தோஷமா கலகலப்பா நாம வாழறதுக்காக தான் அந்த உலகத்தை ஆண்டவன் படைச்சான். இதை இந்த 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 அதை முறையா நாம அனுபவிக்கணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தத்துவம். இந்த அந்த காலத்துல ரெண்டு வரி மட்டும் சொல்றேன், ஒரே வரி, இதுதான் தீர்ப்பு. விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும், வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும், நிதியை எண்ணும் பெரியவங்க நெஞ்சில் அன்பு சேரணும், நிரந்தரமா சகலருமே சுதந்திரமா வாழணும். போடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ. விவசாயத்துக்காக விதியை எண்ணி விழுந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும், வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விபரம் மண்டையில் ஏறணும். இன்னைக்கு வேலைக்கே போகாம உழைக்காம தமிழை எப்படி வாழலாம்ங்கிற டெக்னிக்கலுக்கு யோசனை பண்றான். இந்த வேலைக்கே போகாம இருந்ததால தான் தினமும் பன்னெண்டாயிரம் பேர் தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வர்றான். இப்பவே இருபத்தஞ்சு பேர் லட்சம் பேர் வந்துட்டா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல ஒரு கோடி பேர் வருவான். அவனுடைய அவன் என்ன ஆதார் கார்டு எல்லாத்தையும் வாங்கிட போறான். அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் தமிழனுடைய தலைவிதியா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல மாறப்போகுது. அவன் யாருக்கு வேணாலும் யாரை வேணாலும் கொண்டு வந்து வைப்பான். அப்படிப்பட்ட நிலைமையில உழைத்தால் தமிழன் உழைத்தால் தான் முன்னேற முடியும். நாம் உழைக்க பிறந்தவர்கள் என்ற சிந்தனை என்றைக்கு வருகிறதோ அதன் பின்னர் தான் தமிழ் சமுதாயம் தலை நிமிரும். அந்த வாழ்வியல் சிந்தனைகளை எல்லாம் அதிகமாக சொல்லி தமிழனுக்கு திட்டமிட்ட பாதையை தந்து வழிகாட்டிய வழிகாட்டியவர்கள் என்றால் ஒரு அறுபது வருட காலம் திரையரங்குகளை எல்லாம் பள்ளிக்கூடமாகவும் கோவில்களாகவும் மாற்றி காட்டி வழிகாட்டியவர்கள் கண்ணதாசன் காலம் வரை உள்ள வாழ்ந்து மறைந்து முடிந்த பழைய கவிஞர்கள் எழுதிய பழைய பாடல்களை என்று தீர்ப்பளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க, ஜெய்ஹிந்த்.